டெய்லியுமே என்ன சமைக்கிறது என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஒரே டென்ஷனாக இருந்தது. அப்புறம் ஏன்னா டெய்லியுமே நம்ம இட்லி, சாம்பார், தோசை, இட்லி, சப்பாத்தி இதை மாதிரி தான் ரெடி பண்ணுறோம். சரி, இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காலை டிஃபன் வந்து நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம். இன்றைக்கி வந்து சிறுதானிய தோசை தான் ரெடி பண்ணியிருக்கேன். சிறுதானிய தோசை வந்து வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. வேறு லெவல் இருந்து. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கிட்டா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸுக்குமே நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகே, இப்போ இது எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், கம்பு 2 கரண்டி, கேவுரு மாவு 2 கரண்டி, அரிசி மாவு ஒரு கரண்டி. ஒரு கரண்டி அரிசி போதும், ஏன்னா ஹார்டாகிடும். அப்புறமா கொஞ்சமாக இஞ்சி நல்லா நசுக்கி போட்டுக்கிட்டேன். அது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி நைஸாக அரிஞ்சு போட்டுக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டாங்க. தக்காளி நல்லா நைஸாக அரிஞ்சிக்கிட்டேன். அது கூடவே கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் எதுக்காகனா புளிக்க வச்சு மாவு நம்ம ரெடி பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். நம்ம புளிக்காமல் உடனே செய்கிறதுனால தயிர் சேர்த்துக்கிட்டு அந்த புளிப்பு தன்மையுமே அதில் சேர்த்துரும். சூப்பராக இருந்துச்சு புளிப்பு தன்மை எல்லாமே. ஆனால் கொஞ்சம் நேரம் கழித்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஊற்றுனோம்னா தோசை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வேறு லெவலில் இருந்துச்சு. சட்னியே தேவையில்லைங்க. Thank you.